ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் என்கிட்ட அடிக்கடி கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு கொஸ்டினுக்கான பதில் தான் இந்த வீடியோ. அதாவது வீட்டில் இருந்து பார்க்கக்கூடிய சின்ன சின்ன ஒர்க் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் part time job அப்படிங்கிறது ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். அது மட்டும் இல்லை, ஒரு ஒருத்தருக்கும் தகுந்த மாதிரியும் மாறும். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரின்னு பார்த்திங்கன்னா, என் ஒவ்வொரு ஏரியாலையும் எந்தெந்த மாதிரியான பொருட்கள் கிடைக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே சேல் ஆகும், அந்த மாதிரி தான் நமக்கு பார்ட் டைம் ஒர்க் இருக்கும். சில இடங்களில் வந்து இப்போ சிவகாசி பக்கம் பார்த்திங்கன்னா தீப்பெட்டி அந்த மாதிரி இருக்கும். சேலம், ஈரோடு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ஒரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி ஒரு ஒரு வேலைகள் வந்து சிறப்பாக இருக்கும் பார்த்திங்களா. அது அதில் வந்து நம்ம எந்த மாதிரி பார்ட் டைமாக ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அது சம்மந்தமாகவும் நம்ம பார்ட் டைமாக என்ன பார்க்கலாம் ஒர்க் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதில் நான் பொதுவாக சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன வருமானம் தருகிற மாதிரி வேலைகள் நான் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு ஒர்க்காவது உங்களுக்கு சூட்டபிள் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரியும் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாழ்க்கை நம் கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் தையல் அப்படிங்கிறதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். கண்டிப்பாக தையல் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பேசிக்காக தைக்க தெரிஞ்சாலும் சரி, இல்லை இனிமேல் ஒரு மூணு மாத கோர்ஸ் கற்றுக்கிட்டு நீங்கள் புதுசாக தைச்சாலும் சரி, இல்லை அதுவும் இல்லை யூ எனக்கு பேசிக்காக தைக்க தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் நிறைய அது சம்மந்தமான வீடியோஸ் இப்போல்லாம் அழகாக அப்லோட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வீடியோஸை பார்த்து கூட நீங்கள் கற்றுக்கறலாம். இல்லை புதுசாக தான் நான் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும் அந்த மாதிரி இல்லாட்டா கூட நமக்கு பேசிக்காக தையல் தெரிஞ்சாலே வீட்டுக்கு வெளியில் சின்னதாக பழைய துணிகள் தைத்து தரப்படும், கிழிந்த ஆடைகள் துணிகள் தைத்து தரப்படும் அப்படிங்கிற ஒரு போர்டு வச்சாலே கூட போதும். அழகாக கைலி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம், நைட்டிஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம், ப்ளவுஸு அது வந்து சிலருக்கு லூஸாக இருக்கும், சிலருக்கு ஏதாவது ஒரு தையல் பிரிஞ்சிருக்கும், அதை தைச்சி கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ச சேலை ஓரம் அடித்து கொடுக்கலாம். ஏதாவது பழைய துணிகள், ஏன்னா டெய்லர்ஸ் கடைகள்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக தைக்கிறதுக்கு நிறைய கடைகள் இருக்கும். ஆனால் கிழிஞ்ச பழைய துணிகள் தைக்கிறதுக்கான கடைகள் அதிகமாக இருக்காது. அப்படியே நம்ம போய் கொடுத்தாலும் அது அவ்வளோவா சீக்கிரம் தைச்சும் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ நமக்கு பேசிக்காக தைக்க தெரியும், தையல் மிஷின் இருக்குது அப்படின்னா வெளியில் இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சு நம்ம பழைய துணி கூட தைச்சி கொடுக்கலாம். அதில் கூட ஏதாவது ஒரு சின்ன வருமானம் கண்டிப்பாக நமக்கு வரும். செய்கிற தொழில் நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. மற்றபடி எந்த தொழில் செஞ்சாலும் நியாயமான முறையில் அது நமக்கு வந்து கௌரவமான ஒரு வருமானம் தான் அப்படின்னு நான் நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தான் பூ கட்டுறது சொல்லலாம். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே part time job அப்படின்னு போட்டிங்கன்னாலும் சரி, வீட்டில் இருந்து பார்க்கக்கூடிய வேலைகள்னாலும் சரி, நிறைய வீடியோஸ் இது சம்மந்தமாக இருக்கும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வேலைகளை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நானும் முக்கால்வாசியான வேலைகள் நான் செஞ்சுக்கிட்டும் இருக்கேன். அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். பூ கட்டுறது பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நிறைய பூக்கடைகள் இருக்கிற ஏரியாக்களில் இருக்கிறவங்கள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இந்த தொழில் பண்ணலாம். நிறைய பேர் இது பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. மதுரை பக்கம் உள்ளவங்கள்லாம் தாராளமாக வந்து இது தெரியும்னு நினைக்கிறேன். அது நீங்கள் பூ கட்டி கொடுக்குறதுமே நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். அக்கா எல்லோரும் சொல்கிறத தான் நீங்களும் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். அடுத்தடுத்த டிப்ஸு ஏதாவது ஒன்று உங்களுக்கு சூட் ஆகும். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவாக வீட்டில் வச்சு எடுக்கலாம். இல்லை ஒரு சில பேர் டியூஷன் சென்டர் வச்சு ஆரம்பிப்பாங்க. அவங்கள்ட்ட கூட நம்ம ஏதாவது ஒரு வகையில் சொல்லிவிட்டு நம்ம டியூஷன் எடுக்கலாம். ஒரு அஞ்சு பசங்களுக்கு நம்ம எடுத்தால் கூட மந்த்லி ஒரு நூறுரூபா போட்டு வாங்கினா கூட நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஸோ அதுவுமே வந்து சின்னதாக மன திருப்தியோடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜாபு. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் மாவு அரைச்சி கொடுக்குறதுமே மாவு அரைச்சி கொடுக்குறதுமே ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். இப்போ நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய லெவலில் பண்ணாட்டா கூட நம்ம சின்னதாக கூட அந்த பிஸ்னஸ்ஸை தாராளமாக செய்யலாம். எத்தனையோ சின்ன சின்ன கடைகள் இருக்குது, கடைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கோம், சேல் பண்ணுறோன்னு தெரிஞ்சு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா கூட நம்ம ஏரியாவில் உள்ளவங்க கூட நம்மக்கிட்ட வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பாக்கெட், ஒரு பாக்கெட்டுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு ரூபா கிடச்சா கூட நமக்கு ஐம்பது ரூபாய் ஆச்சு. ஸோ அதுவுமே சின்னதான ஒரு தொழில் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சீசன் கடைகள். சீசன் கடைகள்னால் என்னென்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, சீசனபிளாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் கிடைக்கும் தெரியுமா? இப்போ மாம்பழ சீசனில் மாம்பழம் நல்லா ஃபேமஸாக இருக்கும், விலையும் ரொம்ப மலிவாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி நம்ம மொத்தமாக வாங்கி கூட நம்ம சேல் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா திராட்சை, அது கூட ஒரு ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஏரியாவில் அழகாக கொடுக்கலாம். நம்ம வீடு வீடாக போய் விற்கணும்லாம் தேவையே கிடையாது. நம்ம ஏரியாவில் உள்ளவங்களுக்கே நம்ம இருக்குது, நம்மக்கிட்ட ஃப்ரூட்ஸ் இருக்குது ஷேர் பண்ணினாலே போதும், அவங்க வந்து வாங்கிக்குவாங்க. அப்படி ஃப்ரூட்ஸ், திராட்சை, ஆப்பிள் சரி, சப்போட்டா, இந்த மாதிரி எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரேட்டு கம்மியான ரேட்டில் நமக்கு பல மொத்த இடங்கள்ல மதுரை அந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்குதோ அங்கேருந்து ஒரு ரொம்ப அதிகமாக வாங்கி வீணாக்கிறாமல் ஒரு ஒரு பெட்டி எடுத்தால் கூட போதும், ரெண்டு பெட்டி எடுத்தால் கூட போதும். அவங்கள்ட்ட நம்ம ஒரு தடவை காண்டக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெகுலராக அடுத்தடுத்து வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். காய்கறி விற்கலாம், தக்காளி இந்த மாதிரி காய்கறிகள் கூட நம்ம சிம்பிளாக வீட்டில் வந்து வாங்கி வச்சுட்டு கூட சேல் பண்ணலாம். பூ பார்த்திங்கன்னா இந்த செவ்வந்தி ஐட்டம்ஸில் நிறைய வெரைட்டிஸ் பூக்கள் இருக்குது. அது கூட எங்கள் ஏரியாலலாம் ஒரு அக்கா பண்ணுறாங்க. மொத்தமாக அவங்க மதுரையில் வாங்கி கூட நம்ம அழகாக அதுக்கு தகுந்த மாதிரி விற்கலாம். அது விரும்பி வாங்குவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, இப்படி சீசனபிளாக கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு, காய்கறி இந்த மாதிரி கூட நம்ம வீட்டிலையே சேல் பண்ணலாம். அதுக்கு தனியாக பெருசாக கடைகள் போடணுங்கிறது கிடையாது இல்லையா? ஸோ அந்தந்த சீசனில் நம்மக்கிட்ட என்ன வச்சு, இப்போ வாட்ரு மெலன், வெயில் காலத்தில் வாட்ரு மெலன், இல்லை சின்னதாக கரும்பு ஜூஸ் மிஷின்லாம் வந்து இப்போ கிடைக்கிதுல்ல, அந்த மாதிரி கரும்பு ஜூஸ் கடை, லெமன் ஜூஸு, அப்படி சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சின்னதாக கடைகள் போடலாம். அடுத்து சின்னதாக டிஃபன் சென்டரும் கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப பெரிய அளவில் இல்லாட்டாலும் காலையிலையும் நைட்டும் மட்டும். எனக்கு தெரிஞ்சுமே எங்கள் நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் தனியாக இருப்பாங்க, ஹஸ்பண்ட் இல்லாமல் இருப்பாங்க, சிலர் ஒய்ஃப் இல்லாமல் இருப்பாங்க, அப்படி தனியாக இருப்பாங்க, பேச்சுலராக பசங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கள காண்டக்ட் பண்ணி ரெகுலராக ஒரு பத்து பேருக்கு நம்ம, அது வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணியம் கூட, ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து கூட நம்ம சமைச்சு கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் சென்டர்னு பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஈவினிங் நேரம் நம்ம வீட்டு வாசலில் வச்சு, இப்போல்லாம் எங்கள் ஏரியாவில் அம்மா ஊர் சைடெலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. முக்குளி, சுண்டல், சூப்பு வகைகள், வடை, அந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு அழகாக சேல் பண்ணுறாங்க. கொஞ்சம் நேரம்தான், சின்னதான ஒரு முதல் போட்டு செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான், அது நல்லாவே மூவ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே வந்து அந்த இந்த வகைக்குள்ள ஆப் நமக்கு அவைலபிளாக கிடைக்கிது. ஈசி ஏற்றுறது, இபி பில் கட்டுறது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, டிக்கெட் புக் பண்ணுறது, டிவிக்கு ஈசி ஏற்றுறது, இது எல்லாமே ஒரே ஆப்லேயே இருக்குது. இந்த பிஸ்னஸ் நான் கூட பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லலாம். அதை நான் பார்ட் டைம் ஜாப்பில் சொல்லக்கூட மறந்துட்டேன். ஆயிரம் ரூபாய்க்கு முப்பது ரூபா வரை கமிஷன் கிடைக்கிது. ஆனால் நான் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த ஆப்பையும் சொல்ல முடியாது, ஏன்னா நான் அதுக்கு ஏதோ ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லைன்னா யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்துட்டு பெஸ்ட்டான ஆப் எடுத்து நீங்கள் அதை கூட தாராளமாக பண்ணலாம். அதோடு சேர்த்து உங்களுக்கு சின்னதாக ஒரு பிரிண்டர் இருக்குதுன்னு வைங்களேன், ஜெராக்ஸ் மிஷின்லாம் இப்போ கம்மியான ரேட்டுக்கு சின்னதாகவே கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கி வச்சு கூட ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கலாம். மொபைலில் பிரிண்டருக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ணி நம்ம ரேஷன் கார்டில் பேர் சேர்த்து கொடுக்குறது, பேர் நீக்கிறது, பத்து ஒன்று எடுத்து கொடுக்குறது, இந்த ம டிக்கெட் புக் பண்ணுறது, bus ticket, train ticket, flight ticket, இதெல்லாமே வந்து எப்படி என்னென்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம கற்றுக்கிட்டு சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னே நான் சொல்லலாம். இபி பில்லுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிக்கிட்டு தான் நம்ம பண்ணலாம். பத்து ஒன்றுக்கு ஒரு பிரிண்ட் எடுத்து கொடுத்தாலே பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வரைக்கும் வாங்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு முதலுமே கிடையாது. ரேஷன் கார்டில் பேர் சேர்க்குறதுக்கு ஐம்பது ரூபா, பேர் நீக்கிறதுக்கு ஐம்பது ரூபா, இதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க்கு தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையே வந்து இது வந்து ஒரு பத் ஒரு மாதத்துக்கு நம்ம ஏரியா சர்க்கிள்லையே ஒரு பத்து பேருக்கு ஈஸி ஏற்றுனாலே என்னாச்சு. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். இது சம்மந்தமாக விரிவான வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த ஒரு வீடியோவில் கூட அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது, எங்கள் அப்பா இருக்கும்போது நாங்கள் இந்த வேலைகள் பார்த்தோம். எங்கள் அப்பா பார்த்தாங்க. சீரகம், சோம்பு, கடு உளுந்து, பூடு, அப்பளம் வகைகள், வத்தல் வகைகள் இதெல்லாம் பாக்கெட் போட்டு கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணுறது. இதுவுமே இப்போ மேக்ஸிமம் எல்லாருக்குமே வண்டி ஓட்ட தெரியுது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு நாளைக்கு போனாலே போதும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட போதும்னு சொல்லலாம். நல்லா ஈவினிங் டயத்துலையோ இல்லை மார்னிங் டயத்துலையோ இல்லை பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோ மொத்தமாக இதுகளெல்லாம் எங்கே நமக்கு குறைஞ்ச விலைக்கு கிடைக்குதோ உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு அழகாக வந்து சீரகம் சோம்பு இதெல்லாம் அஞ்சு அஞ்சு ரூபா பாக்கெட்டு அழகாக போட்டு நீங்கள் கடைகளுக்கே சூப்பராக கொடுக்கலாம். மொத்த கடைகளுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கூட நீங்கள் அழகாக சொல்லி சேல் பண்ணலாம். இதுவுமே நல்ல ஒரு ஒர்க்கு. பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு மொத்த கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சொன்ன மாதிரி தான் சீரகம், சோம்பு, கடுகு உளுந்து, பூடு, அப்பளம், இந்த மாதிரி வத்தல் இதெல்லாம் வந்து பேக்கெட் பண்ணுறதுக்காகவே அவங்க ஆள் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா இப்படி பார்ட் டைமாக உங்களுக்கு ஏதாவது கடைகள் சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை மொத்த கடைகளோ தெரிஞ்சிச்சு அப்படின்னா பார்ட் டைமாக நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். இந்த மாதிரி நான் பேக்கெட் பண்ணி தர்றேன், நீங்கள் வந்து ஐம்பது கிலோ இல்லை முப்பது கிலோ அப்படிங்கிற அழகாக நமக்கு வெயிட் போட்டு கொடுத்துருவாங்க. அதை நம்ம வீட்டில் இருந்து கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லை கடைகளுக்கே போய் கூட பேக் பண்ணி கொடுத்தா ஒரு கிலோவுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ நம்ம பேக் பண்ணாலும் கூட ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா அப்படின்னா கூட ஒரு இருபது ரூபா. அது மேக்ஸிமம் எனக்கு ரேட் எவ்வளோன்னு தெரியலை. ஆனால் நான் எங்கள் ஏரியாவில் ஒரு ரெண்டு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இது சம்மந்தமாக நான் அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். இந்த ஒர்க்கு சம்மந்தமாக நான் பேசியிருக்கேன். அவங்க என்ன அமௌண்ட்டு என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்கிறத கூட நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், எங்கள் ஏரியா பக்கம் எவ்வளோன்னு. அப்போ அந்த மாதிரி பார்ட் டைமாக ஒரு டூ ஹவர்ஸ் போய் கூட நம்ம டக்குன்னு பேக் பண்ணி கொடுத்துட்டு கூட அவங்களுக்கு வரலாம். இல்லை அவங்க மொத்தமாக வீட்டுக்கு கொடுத்தாங்க, நம்ம நல்லா பழகிட்டோன்னா கூட வீட்டில் இருந்து கூட அவங்களுக்கு நம்ம வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். இதுவுமே ஒரு நல்ல ஒர்க். இப்போ நிறைய பேர் இப்போ பார்த்துட்ருக்காங்க. ஒர்க் வந்து நான் பார்த்துட்ருக்க ஒர்க்குன்னு கூட சொல்லலாம். உங்கள் ஏரியாவில் உள்ள பஞ்சாயத்து ஆஃபீஸோ இல்லை யூனியன் ஆஃபீஸோ அந்த மாதிரி இடங்கள்ல மகளிர் திட்ட அலுவலகம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போயிட்டு கூட நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி ஏதாவது சர்வே எடுக்கிறது. இப்போ லெட்டின் நம்ம ஏரியாவில் எத்தனை லெட்டின் கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்தது இருக்குது, எத்தனை கவர்மெண்ட் சம்மந்தமான வீடு இருக்குது, எத்தனை பேர் நூறு நாள் வேலை பார்க்குற மாதிரியான டீட்டெயில்ஸ், எத்தனை மகளிர் குழுக்கள் இருக்குது, இப்படி எதுனாலும் ஒரு சர்வே எடுக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும் புள்ளி விவரங்கள். எத் என்ன ஒர்க்கோ அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், நான் என்னது படிச்சிருக்கேன், நான் பார்க்கலாம் அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்துலேருந்தே எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லி வச்சோம் அப்படின்னா அவங்க ஆள் தேவை அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுவுமே ஒரு நல்ல ஒரு part time job தான். அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நைட்டி, இன்னர்வேரு, சேலை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டிலேருந்தே சேல் பண்ணலாம். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க. அதுவுமே ஒரு நல்ல பிஸ்னஸ். அதோடு சேர்த்து கவரிங் நகைகள் நிறைய பேர் பண்ணுறாங்க. கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட செப்பல்ஸு, செப்பல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நாள் செப்பல் வியாபாரம் பண்ணினேன். அதில் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா செப்பல் நம்ம நூற்றி அறுபது வாங்குறது எண்பது ரூபாயாக இருக்கும். நம்ம சேல் பண்ணுறது நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, இரநூறுவா சொல்லி நூற்றம்பது ரூபாய்க்கு கூட கொடுக்கலாம். நல்ல லாபங்கள் இருக்குது. அது வந்து நம்ம அந்த மாதிரி மொத்தமாக செப்பல் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம நான் ஒரு இடத்துல வாங்கினேன். அந்த அட்ரஸ் இப்போதைக்கு நான் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்ககிட்ட நான் பர்மிட் கேட்கணும். ஸோ அதனால் என்னால் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த செப்பல் எங்கே மொத்தமாக அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் கிடைக்குங்கிறத நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட அழகாக வீட்டிலையே வச்சு மாடல்ஸ் விற்கலாம். கிட்ஸு ட்ரெஸ்ஸு, கவரிங் நகைகள், இந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் சேல் பண்ணலாம். இதன் தொடர்ச்சி பார்ட் டூ வீடியோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.